Hello thozha நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் hello thozha.
நீங்க தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும். நான் தீபாவளியை கொண்டாட மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்க?
யாரு ப்ரோ?
நான் நம்ம என்னோட காணொலியிலே சொல்லியிருக்கேன், இந்த தீபாவளியை கொண்டாட மாட்டேன்.
அப்படிங்களா? Okay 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 bro.
அதுக்கு காரணம் கரூர் அந்த நிகழ்வுல இருந்து ஒரு இந்த வாட்டி கொண்டாட வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
கரூரில் 41 பேர் இறந்தது. ஓகே ப்ரோ,
குடும்பத்திலையும் பேசி எடுத்திருக்கேன் நான்.
நல்ல விஷயம் தான் ப்ரோ. சூப்பர் ப்ரோ, நல்ல விஷயம். அதேமாரி வந்து விஜயும் வந்து விஜய் சார்பா அந்த கட்சியும் பார்த்தோன்னா தீபாவளி கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துக்கிறேன் நான்.
ஆமா, ஏன்னு சொல்லுங்க.
நடக்கிற காரியம் அதெல்லாம்
அதனாலதான் சொல்றேன், ஏன்னு சொல்லுங்க.
ஏன் சொல்லு?
இவங்க தேர் எடுத்து தெருவில் எடுத்து விட்டுருவாங்க, பட்டாசை பனையூர்லயே வெடிப்பாங்க.
அதுதான் அதுதான் வீடியோ எடுத்தா
என்னங்க நீங்க எங்க கட்சி சும்மா அப்படி சொல்றீங்க? ஆயுத பூஜை கொண்டாடினாங்கல்ல, தேங்காய டமார்னு உடைச்சாங்கல்ல, சத்தத்தை கேட்டுதானே கேமரா கேட்டுக்கு மேல தூக்கணும்.
கொண்டாடுனீங்க, பஸ்ஸுக்கு அவ்வளவு பேர் மாலை போட்டீங்கல்ல,
ஆயுத பூஜை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் ஓடியாங்க, இங்க பாருங்க ஆயுத பூஜை கொண்டாடுறாங்கன்னு ஓடியாந்தா அது அந்த 41 பேருக்கு பலியான அந்த பஸ்ஸுக்கே ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க.
பஸ் ஒரே ஷாக்கு. டேய் என்னடா பண்றீங்க, ஏன்னா பொரிய சாப்பிட்டுக்கிறீங்க, பொரியா சாப்பிட்டுக்கிறீங்கடா, அங்க செத்த போன குடும்பம் வந்து பாவம்.
கேட்டா டிரைவர், அதான் கேட்டா டிரைவர்ன்ட்டாங்க.
டிரைவர். ஆமா.
எனக்கு என்னன்னா, அந்த அறிவிப்பு வந்த உடனே நான் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், பரவாயில்ல இந்த கட்சி இப்பதான் வந்து யோசிக்கிறாங்க, மாநில அளவுல, அதாவது தலைமையே இப்பதான் யோசிக்குது, இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு உடனே ஒரு போனு, ஒரு முக்கியமான ஒரு டிவிகே நிர்வாகிட்ட இருந்து, ஐயோ என்ன இந்த நேரத்துல போன, சொல்லுங்க ப்ரோ அப்படின்னா, ப்ரோ என்ன ப்ரோ நீங்க அறிவிப்பு பாத்தீங்களா?
ம் ம் மாறிட்டானு போல, மாறிட்டானோ, திருந்திட்டானோ யோசிக்கிறேன். ம்
என்ன அறிவிப்பு ப்ரோ? தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு. அது ஆமா ப்ரோ, நல்ல விஷயம் தான் ப்ரோ, எல்லாருமே வீட்டுல கருப்பு கொடி ஏத்துங்க, கொஞ்சம் மௌனமா இருங்க, இந்த ஒரு தீபாவளி மட்டும் இது பண்ணிக்கோங்க. அதுக்கு போங்க, நீங்க வேற என்னங்க, நீங்க நாங்க பட்டாசு எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், வாங்கி வச்சது இப்ப என்ன எந்த படி கார்த்திகை தீபம் வரைக்கும் மக்கி போயிடாதா என்னங்க நீங்க இந்த நேரத்துல முந்த நாளைக்கு தீபாவளி வச்சு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா அவன் கத்துறான்.
பட்டாசு பட்டாசு வாங்கி வச்சுட்டா யாரை கேட்டு எடுத்துக்க முடிவு?
சரி பக்கத்துல யார்ட்டையோ கொடுத்துருக்கேன். என்னங்க நான் பண்டு போட்டு வாங்கி வச்சிருக்கேங்க, நான் 7 மாசமா பண்டு கட்டிக்கிட்டு இருக்கேங்க, என்னங்க எனக்கு 7 மாசமாவா? சரிங்க, அதான் என்னங்க அது விடுங்க, கட்சி தலைமை சொல்லிருச்சு, அதனால நீங்க பார்த்து அதெல்லாம் முடியாது போங்க அப்படின்னு கத்தாரு.
ஆமா ஆமா,
ஆனா இவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க அப்படின்னா நிச்சயமா கொண்டாடுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா. இல்ல இல்ல, கொண்டாடி வீடியோ எடுத்து போடணும் பாருங்க, போடணும்.
ஏன் தெரியுமா? இந்த சவுந்தர் ஆக்டர் சவுந்தர் இருக்கார்ல சில படங்கள்ல, அவர் ஆயுத பூஜை கொண்டாடிட்டார் வீட்டுல, அந்த ஸ்கிரீன்ஷாட் வைரல் ஆயிருச்சு,
ஆமா, சவுந்தர் ஆக்டர் அவர் வாட்ச் பண்ணுவான். ஆமா ஆமா, வைரலா ஆகல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறாரு அவரே போறாரு.
வாட்ஸ்அப் போட்டு அதான் ஆமா போடுறாரு.
ஆயுத பூஜை ஹாப்பி ஆயுத பூஜைன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறாரு.
ரெண்டாவது மேட்ரு என்னன்னா, இப்ப போய் எங்கேயோ போய் சாமி ஆடி இருக்காப்புல, கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு போய் வேண்டிக்கிட்டு தீச்சட்டி எடுத்து சாமி ஆடி இருக்காப்புல. யாரு?
இவரா?
பெரியாரின் கொள்கை கொண்ட கட்சியில இருக்கக்கூடிய சவுந்தர்.
அது என்ன பண்றது, அது இது ஃபாலோ பண்ற லீடர் வேற, பண்றது ஒண்ணு, அப்படிதான் வந்து இருக்காது.
ஆமா ஆமா, அப்ப எப்பேற்பட்ட ஆளுங்களா இவங்க இருப்பாங்கன்னு பாருங்க. அடுத்ததா ஒரு மெயினான மேட்ருக்கு வருவோம். உச்ச நீதிமன்றத்துல தவெக சார்பா aadhav arjuna ஒரு 156 பக்கங்களுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ணாரு. அதுலதான் அந்த சிபிஐ, ஆமா இந்த சிபிஐ தீர்ப்பு வருது,
156 பக்கத்துக்கா? ஐயோ, ஏன்னா அவ்வளவு பக்கத்துக்கு வந்து நீதி வெல்லும் நீதி வெல்லும் போட்டிருப்பாங்களோ?
அது வேற, அது ஓம் சரவணபவ, ஓம் சாய்பாபா, அது வேற, இது வேற.
சரி,
இது வந்து மனு, பொய்யான மனு.
உருட்டுக்கள் உருட்டுக்கள்.
ஆமா, அதுல வந்து தெளிவா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பொய் எல்லாமே பொய்.
சரி, ஓகே.
நம்ம பொய்யா இல்லையான்னு நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அவங்க சொன்னதை சொல்றேன்.
கண்டிப்பா. ம் ம் ம்
கரூர்ல இன்று இரவு, அதாவது 27/9/2025 அன்று இரவு 7:31 மணிக்கு, நல்லா டைமிங் நோட் பண்ணுங்க, 7:31 மணிக்கு உரையை முடித்ததும் போலீஸ் பாதுகாப்புடன் வெளியேறினார் விஜய்.
ம் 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 வெளியேற.
அப்போது, ஆமா, அப்போது நிகழ்ந்து கொண்டிருந்த துயரங்கள் குறித்தும் எதுவுமே தெரியாது அந்த அப்பாவி அவருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
ம் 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 தெரியாத அப்பாவி, தெரியாத அப்பாவையே பெண்ணங்கால பெடல் அடிச்சு பேர் வந்து ஓட்டினாரு.
அப்பா நான் அப்பாவின்னு அடிச்சு விட்டேன். ஆமா, அதாவது 7:31க்கு தான் அவருக்கே தெரியும். அதாவது அவரை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுங்கிறார்.
பாவம் பாவம்.
ஆமா, விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே ஒருத்தர் தண்ணி கேட்டாரா?
ஆமா, கண்டிப்பா கேட்டாங்க.
அந்த வீடியோ எல்லாரும் பார்த்தோமா? மயங்கி விழுந்தாங்களா?
ஆமா ஆமா ஆமா,
வாட்டர் பாட்டில மன்னர் பரம்பரை மாதிரி தூக்கிந்தா அப்படின்னு தங்க காசு அப்படி எறிகிற மாதிரி எரிஞ்சாரா?
தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பக்கத்துல பொணமா தூக்கிட்டு போனாங்க.
பொணமா தூக்கிட்டு போனாங்க.
ஷர்ட்டை விட சட்டலமா தூக்கிட்டு போறாங்க.
ஆமா, தூக்கிட்டு போனாங்க. அவர் உள்ள வரும்போதே 4-5 பேர் காலி.
ம். காலி. ஆமா ஆமா.
சம்பளம் வாங்க போன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், சரி கூட்டமாயிருச்சு, சரி ஓரமான விஜயை பார்த்துட்டு போலான்னாங்க.
ம். ஆமா
சரி வண்டி போயிருச்சு, இனிமே விஜயை பார்க்க முடியாது, நம்ம இப்படி திரும்பிடலான்னும் போது திடீர்னு அவர் மேல வந்துட்டாரு.
ஆமா.
மேல வந்தோடனே இவங்க எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, விஜய் விஜய் விஜய்னு. உடனே ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த நபருடைய ஷோல்டரை பிடிச்சி ஏறி இருக்கான் அப்படியே.
ஏறு. ஆ.
அதுல அவர் சரிஞ்சு கீழே விழுந்து இறந்திருக்காரு. அவருடைய மனைவி பிரெக்னண்டா இருக்கிறாங்க, தன்னுடைய கணவனை இழந்துட்டாங்க.
ம் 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 ம்.
அடுத்ததா விஜய் வருவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் மரத்து மேல நின்று 1.5 வயசு குழந்தை மேல விழுந்து குடல் வெளியில வந்து செத்து போகுது அந்த குழந்தை.
அங்கேருந்து விழுந்துட்டாரு. ஐயோ! ஷப்பா.
இவ்வளவு எப்ப நடக்குது? விஜய் பேசி கொண்டிருக்கும் போதும் விஜய் முன்னாடியுமே நடக்குது.
இருக்கும்போது. ஆமா ஆமா ஆமா.
நடக்குது.
ஆமா, அது மட்டும் இல்லாம ஆதவ சொல்றாப்புல குழந்தை காணான்னு சொல்லிட்டு, 6 வயசு குழந்தை காணா அனௌன்ஸ் பண்ணுங்கன்றாப்புல.
ஆ ஆ அதெல்லாம் அது பொய்.
ம் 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 ம்
ரெண்டாவது அடுத்த பொய் இவனுங்க சொல்றது பாருங்க. போலீஸ் நடத்திய தடியடியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று கூறியுள்ளார்.
ம் ம்.
அதாவது தடியடி நடத்துறதுனாலதான் இவங்களால உதவி செய்ய முடியலையா?
ஓ, உதவி இல்லாம மட்டும் அடுத்து கிழிச்சிருவீங்களா டேய்?
ஒரு தடியடிக்கு பயந்த கூட்டம்னு இவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
அது அது பாரு.
தடியை பிடிச்சி நீங்க 27,000 பேரு வந்தது 606 பேரு.
ஆமா, 650 பேரு
உண்மையிலே தடியை கொடு, என்ன நீ எங்காலும் செத்துக்கிட்டு உதவி செய்யணும்னா பண்ணுவீங்க?
காப்பாத்த நில்றா, நிக்கணும் உங்க களத்துல.
ஒரு 2000 பேர் போதும் 600 போலீஸ் நிறுத்த வாயா மீதி எல்லாம் காப்பாத்துங்கன்னு.
ஆமா,
அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல.
இவங்களை காப்பாத்துற மைண்ட் செட்டே இல்லை ப்ரோ. காப்பாத்துற மைண்ட் செட் இல்லை.
ஆமா, அவ்வளவுதான்.
விஜய் பார்த்தாச்சு, ஓடுறா ஓடா தெரிச்சு ஓடுறா அப்படின்னு வந்து ஓடினாங்க.
அடுத்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க எந்த இடத்திலும் காவல்துறையிடம் அனுமதி கேட்டதாகவோ போலீசார் வரவேண்டாம் என்று அனுமதி மறுத்ததாகவோ மனுவில் குறிப்பிடவில்லை.
ம் ம் ம்.
அப்படின்னா இந்த 20 நாள்லயுமே இவங்க, அதாவது இந்த 20 நாள்ல ஒரு 4-5 நாள் முன்னாடி அனுமதி கேட்டாங்க.
வரலாறுல இல்லை அந்த மாதிரி. ம் ம் ம்
இந்த அஃபிடபிலிட்டி தாக்கல் பண்ண அந்த உச்சநீதிமன்ற டேட்ல வரைக்கும் இவங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்க நேர்ல போய் பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு எந்த ஸ்டேஷன், எந்த மாவட்டம், எந்த உயர் அதிகாரி, யாரு, எந்த ரேங்க் ஹோல்டர் எதுவுமே இல்லை.
ம் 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 ம்.
அப்படின்னா யாரையுமே பார்க்கவே இல்லை.
இல்லை, யாரும்
அதனாலதான் இது இந்த மனுவுல மென்ஷன் பண்ணல.
ஆமா, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பயம் வரும் உங்களுக்கு. ஏன்னா தப்பு ஒண்ணு பண்ணிட்டானு ஃபால்ட், அதனால போய் போனா மக்கள் கோவத்துல எங்க அடிச்சிருவாங்களோ, செருப்புல அடிச்சோன்னு பயத்துல எவனுமே இல்ல.
ஆமா, அடிச்சிருவாங்களோ. ஆமா, ஒண்ணு. ரெண்டாவது ஒரு பாருங்க, அதே மாதிரி காவல்துறையினரே நேரடியா வருவாங்க.
ம்.
இப்ப நம்ம போய் பெர்மிஷன் கேட்கற முன்னாடி அவங்களே கூட சொல்லலாம், நீங்க போகாதீங்க அப்படிலாம் சொல்லலாம்ல.
ஆமா ஆமா ஆமா. ம்
ஆனா எந்த காவல்துறையுமே நீங்க போகாதீங்கன்னு சொல்லல, அதையுமே இவங்க சொல்லியிருக்கானுங்க.
ம் ம் ம்.
அப்படி எதுவுமே மென்ஷன் பண்ணல.
பரவாயில்ல.
உண்மையிலேயே மறுத்திருந்தா அதெல்லாம் இங்க வந்திருக்கணும் இல்ல.
ம். ஆமா ஆமா. ம் ம்
அதே நேரம் அசம்பாவிதம் குறித்தும் தெரியாதென மனுவில் கூறியுள்ள தகவல் அப்பட்டமான பொய். சரிங்களா?
ம் ம் ம்.
அடுத்து, அப்படி என்றால் விஜய் பேச தொடங்கிய சில நிமிடங்களில் ஆம்புலன்ஸ் வந்துச்சா இல்லையா? இவர் தானே ஆம்புலன்ஸ் வழி விடலாம், அப்படி வழி விடலாமா அப்படின்னு மயக்கப்பட்டாங்க.
கண்டிப்பா வந்துச்சு. போன்னு சொன்னாரு. ஆமா ஆமா.
எல்லாம் நம்ம பார்த்தோம்.
இந்த ஆம்புலன்ஸ் பத்தி ஒரு விஷயம் பேசணும். நான் நடிகர் வந்து கமலஹாசன் வந்து ஒரு மேடையில் பேசியிருப்பாரு இப்படிதான். அப்ப ஆம்புலன்ஸ் வரும், அப்ப அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நம்மளோட பேச்சு கூட முக்கியம் இல்லை, இந்த அரசியல் கட்சி கூட முக்கியம் இல்லை, ஆம்புலன்ஸ் தான் முதல்ல முக்கியம், அது கூட வழியினார்.
ஆமா ஆமா
அப்ப அப்படி இருக்கிற காலத்துல இவனை பார்த்து ஆம்புலன்ஸ் ஓட்டின்னு வந்த ஆளை போட்டு அடிச்சோன்னு தானே.
ஆமா ஆமா.
மூணு. ஆமா. ம்.
அடுத்து பாருங்க, உயிரிழப்புகள் குறித்து விஜய்க்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது என்பதையும் குறிப்பிட்டு மிக சாதுரியமா, ரொம்ப திருட்டுத்தனமா, எப்ப எத்தனை மணிக்கு 7:31ன்னு போட தெரிஞ்ச உனக்கு இந்த நேரத்துக்கு நாங்க விஜய்க்கு தெரிவிச்சோம்.
ம். எப்ப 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 சொன்னீங்க? ஆமா.
அது எத்தனை மணிக்கு? 8ஆ 8:30?
8, 8:30.
8:30க்கெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நீ வந்திருக்கலாமே. 9 மணிக்கு சொன்னா கூட நீ வந்திருக்கலாமே.
ஆமா.
10 மணி, 10 மணின்னா நீ ஏன் ஓடுன?
ஓடனே.
10 மணிக்குன்னா அப்ப நீ தெரியாமலே நீ எதுக்கு ஓடுன, ஏன் ஓடுன அப்படின்ற கேள்வி வரும்.
கண்டிப்பா. ஏன் ஏன் நீ ஓடுன?
அதனால அந்த டைமிங் வைக்கல.
இல்ல ப்ரோ, அது மட்டும் இல்ல, ஏர்போர்ட்ல விஜய் போகும்போது சொல்றாங்கல்ல, சம்பவத்தை சொல்றாங்க, ஐயோ 40 பேர் செத்துட்டாங்க.
ஆமா, அதனாலதான் டைமிங் வைக்கல. ஆதாரம் நிறைய இருக்கு, அதனால டைமிங் வைக்கல இந்த திருட்டு பசங்க.
அதனால
ரெண்டாவது, போலீசார் நடத்திய தடியடியால் ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலை காரணமாக உயிருக்கே ஆபத்து இருந்த போதிலும், இதுதான் சரியான ட்விஸ்டே, மருத்துவ அணியின் தலைவர் பிரபு தன்னுடைய அடையாளத்தை எல்லாம் மறந்து,
ம் ம் ம். ஓ. ம். <laughs> ஆ. மறந்து மாறு வாசல்.
அப்படிதான் நினைக்கிறேன், மறந்து உள்ளூர் மருத்துவமனையில் தங்கி மருத்துவர் என்று குறிப்பிடாமல் உதவி செய்தாராம். இப்ப பிரபுவோட அடையாளம் என்ன?
மருத்துவ என்ன எதன சொல்ல?
MBBS இல்ல அதுக்கு மேல இன்னொரு பிஜி முடிச்சிருக்காரா?
யாரு?
அவர் ஒரு டென்டல் பல் டாக்டர்.
பல் டாக்டர் என்னடா வேலைங்க?
பல் டாக்டருக்கு அங்க வேலையே இல்லை.
என்ன பண்ணுவான்? ஹார்ட் இந்த இந்த பக்கம்
ஆனா அவரு மருத்துவ உதவி செய்தாருன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இல்ல இல்ல, ஹார்ட் பிடிச்ச அழுத்துறான்னா பல்ல பிடிச்ச அழுத்தம் போலதான்.
அதான் தெரியல. சிபிஆர் வந்து யார் வேணாலும் பண்ணலாம். பல் டாக்டருக்கு அங்க என்ன ஆபரேஷன் பண்ற வேலை, இல்ல ட்ரீட்மெண்ட் பண்ற வேலை, இன்ஜெக்ஷன் சொருகுற வேலை, என்ன வேலை?
அது என்ன பண்ற, என்ன வேலை?
எவ்வளவு அயோக்கியத்தனம். நீங்க என்ன பண்ணணும், டாக்டர் பிரபுவும் போட்டு பிராக்கெட்ல டென்டல்னு போடணும்ல.
அதானே. ஆமா ஆமா ஆமா, போடணும்ல போய்.
அப்போ ஒரு அப்பட்டமான பொய். சரி, அடுத்து எந்த மருத்துவமனை, எந்த மருத்துவமனையில் பிரபு வந்து இது பண்ணாரு?
ம் ம். அது சொல்லு
அவருடைய பல் டாக்டர் ஆஸ்பத்திரியிலேவா?
எங்க
அங்க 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 ட்ரீட்மெண்ட் வசதி எதுவுமே இருக்காது, வெறும் பல்லு புடுங்குற எக்யூப்மெண்ட்ஸ் தானே வச்சிருப்பாரு.
இருக்காது. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இதுல ஒரு பொய். அது இல்லாம பல் டாக்டர் வந்து ஒரு வீடியோ கமெண்ட்ல வருது, அவர் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்கெல்லாம் ஒரு பெரிய கிளினிக் கட்டியிருக்காரு, அநியாயத்துக்குன்னு ஃபீஸ் வாங்குவாரு, அதனால மக்கள் அவர் யாரையுமே அங்கீகரிக்க மாட்டாங்க, யாராவது 1-2 பேர் தான் அப்ப போயிட்டு வருவாங்க, அதையும் ஒரு வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடுவாரு.
ம் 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 ம். மோசமான ஆளா இருப்பான் போலது.
எப்பவுமே வாக்கி டாக்கியோட சுத்துறவரு.
அது வேறயா விளம்பரம்?
ஆமா, எப்பவுமே வாக்கி டாக்கியோட சுத்துறவரு.
ஆ ஆ ஆ.
அந்த வாக்கி டாக்கியை வச்சிருந்து உண்மையிலேயே தம்பி பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு ஆள் மயங்கி விழுகிறாங்க, தண்ணி விடுங்க தம்பி, ஒருத்தன் நசுங்க.
ம் ம்.
அப்படி ஏதாவது உதவி செஞ்சா கூட பாதி உயிரை காப்பாத்திடலாம்.
பரவாயில்ல.
மாறா தம்பி பஸ் வருதா, பின்னாடி ஒரு கருப்பு கார்ல அண்ணன் வெளில எட்டி பாக்குற மாதிரி ஒரு ரீல்ஸை போடு, ரீல்ஸை போடு, பிஜிஎம் போடு, கொடி பறக்குதான்னு போடு.
ரீல்ஸ் போட ஷார்ட்ஸ்
அதான் தன்னை விஜய்க்கு நிகராக ரீல்ஸ் செய்து கொள்ளக்கூடியவர் டாக்டர் பிரபு விளம்பரத்தாளர்.
மார்க்கெட்டிங் விளம்பரம் பண்றது. ஆதவ் அர்ஜுன் எப்படி கையில எங்கெல்லாம் பேட்டி தர்றாரோ அது ஒண்ணு. ஐயோ அது ஒரு விஷயம் இருக்கு.
அது அப்படி தலைவர் வீடியோ மேல பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் இங்க இருந்து அங்க ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கான், கவலைப்படாதீங்க, இங்க ஒரு அம்மா மயங்கி விழுந்துருச்சு, பேசுறடா, அது செத்து 2 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கொடூரமானவர் தான் அவரு.
ஐயோ சூப்பர் பேசுங்க. ஆமா ஆமா. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுன் பொதுவா பார்த்தோன்னா மீடியா மீட் பண்ணி பேட்டி கொடுப்பார்ல சேனல்ஸ் எல்லாம். அப்போ வந்து பார்த்தோன்னா கையில ஒரு பெண் வச்சிருப்பாரு, அது எதுக்குன்னு தெரியாது.
பெண் வச்சிருப்பாரு.
அந்த மாதிரி தான் இவர் வந்து இது வச்சுக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஆமா அதான். அடுத்து இந்த மாதிரி பல பொய்களை இவனுங்க அடுக்கி தாக்கல் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த 3 பக்கத்துக்கே இந்த நிலைமை, 3 பக்கத்துக்கே இந்த நிலைமைன்னு என்ன பண்ணணும், பல பக்கங்களை எடுக்கணும்.
கண்டிப்பா நாடு
நம்ம எடுத்து பேசுவோம், எல்லா பக்கங்களும் நோண்டி எடுத்து பேசுவோம்.
அது வந்து பார்த்தோன்னா உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு ஆளா இருந்தா மனச்சாட்சியோட நீங்க வந்து எழுதுங்க. சும்மா வந்து அடிச்சு ஒன்று பேர்ல வந்து அடிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அது.
ஆமா
ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க 41 உயிர் அது.
ஆமா
அதனால அது எப்படி வந்து பார்ப்போம், மீதி அடுத்து உள்ள பக்கங்களை வந்து பார்ப்போம் கண்டிப்பா.
படிப்போம். அடுத்து என்னென்ன அப்டேட் வருதுன்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா போடுவோம்.
எல்லாம் பேசிட்டு பேசுவோம்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.